நம்ம சூப்பரான ஹெல்த்தியான கேரட் கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் சுகர் எடுத்துகிட்டு நல்லா மெல்ட் பண்ணிக்கிறோம். கேரமல் ஆயிடுச்சு. ஒரு கப் கேரட் எடுத்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். கேரட் இதில் சுகர் இதில் நல்லா வந்து மெல்ட் ஆகி வந்துடணும். இப்போ வந்து ஒரு கப் முட்டை எடுத்துக்கிறேன். ஒரு கப் ஒரு மூடி வந்து வெண்ணிலா எசன்ஸ் எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து கால் கப் வந்து வெஜிடபிள் ஆயில் எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மைதா மாவு ஒரு கப்பு, பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூனு, சால்ட் ஒரு ஸ்பூனு, சுகர் வந்து கால் கப் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ நம்ம கேரமல் பண்ண கேரட்டை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இதில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி நான் போட்டுக்கிறேன். போட்டு இதை நல்லா வச்சுட்டு ப்ரீ ஹீட் வந்து 5 நிமிஷம் பண்ணுறோம். ப்ரீ ஹீட் முடிஞ்சதும் நம்ம ரெடி பண்ண கேக் வந்து இதில் வச்சுட்டு 40 to 45 minutes வைக்கணும். பாருங்கள், சூப்பரான கேக் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக நம்ம கடையிலே கேக் வாங்க தேவையில்ல, அந்தளவுக்கு டேஸ்ட்டான கேக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து சர்வ் பண்ணலாம் நம்ம, அவ்வளோதான். இது வந்து நம்ம குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும்.